மிகப்பெரிய வசியம் உண்டாகும். பணிவாக இருந்தோம்னா எல்லாம் வசமாகும். இந்த குங்குமம் அவ்வளோ வேலை செய்யும். நினைச்ச காரியம் வசியம் ஏற்படும். ஹரி ஓம் ஸ்ரீ ஓம் உலகில் கொண்டிருக்கும் அனைத்து மகான்களுக்கும் கோடான கோடி நமஸ்காரம். இன்று குங்குமம் ஆன்மீக அறிவு ஞானத்தை பற்றி நாம் சந்திப்போம். குங்குமம் ஒவ்வொரு வீட்டிலேயும் குங்குமம் இருக்கத்தான் செய்யும். தர்மம் தலைக்க குங்குமம் மங்களகரமான இருக்குது. என்ன செய்வோம், ஒரு பொண்ணு பார்க்கும்போது என்ன செய்வோம், ஃபஸ்ட்டு மல்லிகைப்பூவும் குங்குமத்தை வைப்போம். பொட்டு வைக்க போகிறோம் அப்படிம்பாங்க. பொட்டு வச்சா என்ன சொல்லுவாங்க, கணவன் மனைவி ஆயிட்டாங்கன்னு அர்த்தம். அந்த குங்குமத்துக்கு அவ்வளோ ஐதீகம். ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணிட்ட நெத்தியில் குங்குமத்தை வச்சுட்டா அவங்களுக்குள்ள பரஸ்பரம் அன்பு பாசம் இதாயிடுச்சுன்னு அர்த்தம். அப்போ மந்திர குங்குமம் வேறு, மந்திர ஜபம் சொல்லி வைக்கிறது வேறு, வீட்டில் குங்குமம் தொட்டு வைக்கிறது வேறு. அப்போ இந்த குங்குமம் தாளம்பு குங்குமம் இருக்குது, தாளம்பு குங்குமம் விசேஷமாக இருக்குது. அதுக்கடுத்து சாதாரண ஒரு குங்குமம் இருக்குது, சிறிசூரணம் என்று சொல்லுவார், அது இருக்குது. அப்போ குங்குமம் பல இதில் இருக்குது. பச்சை குங்குமம் அதெல்லாம் இருக்குது சொல்லுவோம். பச்சை சொல்லுவாங்க, சுக்கிரன், குபீர குங்குமம் சொல்லுவாங்க. இப்போ நிறையா வந்திருக்கு. சாஸ்திரத்தில் முறையாக இருக்கிறது இந்த தாளம்பு குங்குமம், சிவப்பு குங்குமம், சிறிசூரணம்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த குங்குமம் வைக்க போகும்போது வீட்டில் ஒரு டப்பாவில் என்ன செய்யணும், ரெண்டு குங்குமம் வச்சுக்கோங்க. ஓம் ஸ்ரீயே நமஹ, ஹரி ஓம் க்ரீம் க்ளீம் ஸ்ரீம் நமஹ, ஹரி ஓம் க்ரீம் க்ளீம் ஸ்ரீ நமஹ, ஹரி ஓம் ஐயம் க்ளீம் ஸ்ரீம் நமஹ. இது மாதிரி நூற்றி எட்டு ஆயிரத்தி எட்டு தடவை சொல்லி வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை நம்ம டயத்துக்கு டெய்லியும் கூட சொல்லலாம். சொல்லிட்டு ஹரி ஓம் ஸ்ரீம் க்ரீம் ஸ்ரீ நமஹ, ஹரி ஓம் ஸ்ரீம் க்ரீம் ஸ்ரீ நமஹ, இல்லாட்டி மகாலட்சுமி எந்த மந்திரத்தையுமே சொல்லிக்கோங்க. சொல்லி அர்ச்சனை பண்ணிவிட்டு அந்த குங்குமத்தை விட்டோம்னா மிகப்பெரிய வசியம் உண்டாகும். தனவசியம், லோகவசியம், அஷ்டவசியம், நல்ல selvam, நல்ல மன சந்தோஷம் ஏற்படும். ஆனால் மனசு மட்டும் அடுத்தவங்களை வந்து குறை சொல்லக்கூடாது, அடுத்தவங்களை கோடி சொல்லக்கூடாது, நான் என்ற அகந்த இருக்கக்கூடாது. அது பணிவோடு பண்ணுங்க. எவ்வளோதான் உயர்ந்தாலும் பணிவாக இருந்தோம்னா எல்லாம் வசமாகும். இந்த குங்குமம் அவ்வளோ வேலை செய்யும். அதுக்கடுத்தபடியாக இந்த சிறிசூரணத்தில் குங்குமத்தில் ஒரு டப்பாவில் சிரிச்சக்கரம் இருக்குல்ல, சிரிச்சக்கரம், அந்த என்ன சொல்லுவோம், சிரிச்சக்கரம் வச்சுக்கலாம். அதுக்கடுத்து கோமதி சக்கரம் இருக்குல்ல, கோமதி சக்கரம், அதை வச்சுக்கலாம். அதுக்கடுத்து காயின்ஸ் அது உள்ளே போட்டு இந்த குங்குமத்தை போட்டு இந்த அர்ச்சனை பண்ணி பண்ணோம்னா அதை வச்சிட்டோம்னா கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படும். கோமதி சக்கரம் இருக்குல்ல, கண்ணுடைய கோமதி சக்கரம், அந்த கண் சக்கரத்தில் உள்ள குங்குமத்தை போட்டு வச்சிட்டோம்னா கண் வைக்க வைக்க வசியம் ஏற்படும். தாளம்பு குங்குமம் ரொம்ப விசேஷமாக இருக்கும். நானும் டெய்லியும் விட்டுக்குவேன், அர்ச்சனை பண்ணிட்டு வச்சுக்கிறது, வைக்கக்கூடாது இருந்தாலும் வச்சுக்கிறது. அப்போ திருமணிடமோ கண்டத்தில் வைக்கக்கூடாது. என்ன செய்யறது, யதார்த்தமாக அப்படியே வச்சுக்கிறோம். அப்போ பிற தாயார் சன்னிதி போனால் குங்குமம் கொடுக்குவாங்க.
வைக்க வைக்க சக்தியுடைய மந்திரம் சொல்லி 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 இதை வச்சுக்கிட்டுங்க. ஸ்ரீசக்கரம் அமாதி தனகர்ஷ்ட குபேலட்சுமி யந்திரம். ஹரி ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் ஸ்ரீம் ஹம் உம் வம் லம் கம் சிம் சம். மகாலட்சுமியே, தனலட்சுமியே, விஜயலட்சுமியே, தானிலட்சுமியே, சந்தானலட்சுமியே, சர்வதனமே சர்வஜனமே சர்வலோகமே வசி வசி நமக. இந்த மந்திரத்தை சொல்லி டெய்லி நெத்தியில் வச்சு அர்ச்சனை பண்ணிகிட்டே வாங்கோ வைங்கோ. பணம் கிடைக்கும், செல்வாக்கு கிடைக்கும், நினைச்ச காரியம் வசியம் ஏற்படும், சொத்து செல்வங்கள் சேரும், காரிய தடை இருக்காது. சரிங்களா? இது செய்யுங்க. அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரம்.